ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து தினமுமே ஒரு படிப்பினை தரக்கூடிய நிகழ்வுகளை பார்த்து வரோம். இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான நிகழ்வை வந்து நாம் பார்க்க போறோம். இந்த ஒரு விஷயம் ஒரு 5 நாளாவே வந்து பார்த்திங்கன்னா தீயா பரவிட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். அதுதான் வந்து பீகாருடைய முதலமைச்சரான நிதிஷ்குமார் அவர்கள் செய்த அந்த காரியம். என்ன நடந்துச்சுன்னு பார்க்கும்போது, அங்கே பாட்னால இருக்கக்கூடிய மருத்துவர்களுக்கு பணி நியமன ஆணையை கொடுக்கறதுக்கான ஒரு ஃபங்க்ஷன் நடத்தப்படுது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முஸ்லீம் பெண் வந்து வராங்க. அவங்க ஹிஜாபும் அணிஞ்சிருக்காங்க, நிக்காவும் அணிஞ்சிருக்காங்க. அதாவது முகத்தையும் என்ன பண்ணியிருக்காங்க, கண்களை தவிர மிச்சம் எல்லாமே மறைக்கக்கூடிய அந்த திரையும் போட்டு வந்திருக்காங்க. அப்படி வந்து வந்தவங்கள்ட்ட இப்போ இவங்க என்ன பண்ணணும், அந்த பணி நியமன ஆணையை வந்து கொடுக்கணும். அந்த மாதிரி வந்து ஒரு ஃபங்க்ஷன் வந்து நடத்திட்டு இருக்காங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க, பொதுவாகவே வந்து ஒரு அவார்டு வாங்க வந்தவங்களோ, இல்லை இந்த மாதிரி ஏதாவது வந்து ஸ்கீம் இருக்குது, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பணியை வந்து நியமிக்கக்கூடிய அந்த ஒரு அப்ரூவல் ஆர்டர் கொடுக்கும்போதோ என்ன பண்ணுவாங்கன்னா, கொஞ்சம் ஒரு குறிப்பிட்ட ஆட்களை காமிச்சு என்ன பண்ணுவாங்க, ஸ்டேஜில் கொடுத்து அந்த ஒரு விஷயத்தை நாங்கள் செஞ்சுருக்கோம்னு சொல்லிட்டு அரசியல் கட்சிகள் அதை வந்து என்ன பண்ணுவாங்க, ஒரு செய்தியாக போடுவாங்க. வாயில மட்டும் சொல்லாமல் இதெல்லாம் நடந்திருக்குது, இப்படிலாம் நாங்கள் செஞ்சுருக்கோம்னு காட்டுவாங்க. அப்படி ஒரு பெண்மணி வரும்போது அந்த பெண்மணி முகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிக்கா போட்டிருக்கிறதுனால என்ன பண்ணியிருக்காங்க, அதை பிடிச்சி இழுத்துருக்காரு அவர். எதுக்காகன்னு வந்து பார்க்கும்போது அது எதுக்கு போட்டிருக்க நீ, அது வேண்டாம், முகத்தை காட்டுங்கிற மாதிரி என்ன பண்ணியிருக்காரு, அதை வந்து இழுத்துருக்காரு. அது வந்து பார்த்தீங்கன்னா இது 15ஆம் தேதி நடந்துச்சு. இப்போ ஒரு 4-5 நாட்களாக எல்லா செய்திகளையும் அது போயிட்டுருக்கு. எந்த அளவுக்கு ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, மத்திய கிழக்கு நாடுகளே இப்போ கேள்வி எடுக்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா மத்திய கிழக்கு நாடுகள் உங்களுக்கே தெரியும், எல்லாமே சவுதி போன்ற நாடுகள் எல்லாமே அங்கே எல்லாமே ஃபுல்லாக இஸ்லாமிய நாடுகளாக இருக்கிறதுனால இஸ்லாத்துக்கு எதிரான விஷயத்தை எந்த நாட்டில் வந்து பண்ணாலும் அவங்க கேள்வி எழுப்புவாங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வந்து கேலி செய்த நாடுகளை வந்து கேள்வி கேட்டாங்க, குர்ஆனை எரித்த நாடுகளை வந்து கேள்வி கேட்டாங்க. இந்த மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா பல நாடுகள், முஸ்லீம் நாடுகள் இந்த மாதிரி அனாவசியமான காரியத்தில் ஈடுபடுறவங்களெல்லாம் வந்து எச்சரிக்கை செய்வாங்க. அப்படி பார்க்கும்போது அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, மத்திய கிழக்கு நாடுகளில் என்ன, இந்தியா வந்து வேற்றுமையிலையும் ஒற்றுமையாக இருக்கக்கூடிய நாடு தானே, அங்கே நிறைய கலாச்சாரம் இருக்குது, நிறைய மதம் இருக்குது, ஆரம்பத்துலேருந்து அவங்களுடைய ஒரு பண்பாடே எல்லாருமே ஒத்துமையாக இருக்கிறது தானே, ஆனால் ஏன் அவங்க இப்படி பண்ணுறாங்க அப்படிங்கக்கூடிய கேள்வி எழுப்பியிருக்காங்க. இது உலகளாவிய லெவலில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவுக்கே ஒரு தலைகுனி வந்து சொல்லணும். இது இப்போ மட்டும் நடக்கிறதில்ல, இப்போ குறைந்த காலமாகவே இப்போ வந்து ரொம்ப நாளாகவே அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒன்றா வந்து பள்ளிவாசல்களை வந்து ஏதாவது வந்து செய்கிறது, இல்லாட்டினா வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி தர்காக்கள், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஹிஜாபு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நிக்காபு, இது மாதிரி தொடர்ச்சியாக வந்து முஸ்லீம்களுடைய நம்பிக்கை மேலேயே கேள்வி எழுப்புவாங்க. அவர்களை பொறுத்தளவுக்கு அது ஒரு திரை, ஒரு துணி, அவ்வளோதான், ஒரு துண்டு தான், அவ்வளோதான். ஆனால் நமக்கு வந்து அது என்ன ஆகுது, அது ஒரு நம்பிக்கையை சார்ந்ததாக இருக்குது. அப்படி இருக்கும்போது அதையெல்லாம் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இவங்க ஒரு கேள்விக்குறியாக்குறதும் கேலி செய்கிறதும் வந்து பார்த்திங்கன்னா வளமையாக நடந்துட்டு இருக்கு. இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட குரூப் வந்து ப்ரொமோட் பண்ணிகிட்டே இருக்காங்க. அவங்க செய்கிறத கரெக்டுன்னு சொல்லிட்டு மற்றவங்களும் அங்கே இருக்கிறவங்களாம் சிரித்து ரொம்ப என்ன பண்ணுறாங்க, அதை வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க.
இந்த மாதிரிலாம் இருக்கிறதுனால தான் மற்ற நாடுகள்லாம் வந்து முஸ்லீம்களுக்கு வந்து பார்த்தா இந்தியா சேஃப் இல்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருந்து கொண்டு இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய சிலரின் காரணமாகத்தான் ஒட்டுமொத்தம் இருக்கக்கூடிய நபர்களுக்குமே ஒரு பாதுகாப்பு இல்லாமல் இருக்குது. இன்னைக்கு வந்து பார்த்தா நிக்காபும்பாங்க, நாளைக்கு இதே தான் வந்து என்ன பண்ணாங்க, இதுக்கு வந்து நமக்கு வந்து பள்ளிவாசல் இடிக்கப்பட்டது தெரியும். அதுக்கப்புறம் முஸ்லீம்கள் வந்து எத்தனை பேர் வந்து ஒரு காரணமே இல்லாமல் அவர்களை வந்து சிறையில் வச்சுருக்காங்கன்னு தெரியும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்து கொண்டு தான் இருக்குது. இந்த மாதிரி யாராவது ஒருத்தவங்க செய்யக்கூடிய தவறு அப்படிங்கிறது எல்லாரையுமே பாதிக்குது. ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒத்துமையாகத்தான் மக்கள் வாழ்ந்து கொண்டு இருக்காங்க. வேற்றுமையிலும் ஒற்றுமை தான் இந்தியா. நம்மளுடைய இடத்துல இந்த பிரிவை வந்து பார்த்திங்கன்னா அரசியல்வாதிகள் தான் கொண்டு வராங்களோ தவிர மக்களுக்குள்ள அந்த ஒரு பிரிவு இல்லை. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்னன்னு சொல்லுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.